Sir post.
சீமான் வந்து இப்ப ரஜினி அவரை சந்திச்சது வந்து இப்ப பேச்சுக்குரிய விஷயமாயிட்டு இருக்கு. சீமான் தொடர்ந்து முன்னுக்கு பின் முரணா பல செயல்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் விஜயை கட்சி ஆரம்பிச்சப்ப அவர் ஆதரிப்பு பண்ணாரு. அதுக்கப்புறம் மாநாடு முடிஞ்சோன்னா ரோட்ல அடிப்பட்டு செத்துறாதீங்க, ஒரு பக்கம் வாங்கங்கிறாரு. அப்புறம் கஸ்தூரியை வந்து ஆதரிச்சாரு. இப்ப வந்து இந்த சந்திப்பு வந்து எதுக்காக, அது எதனால அவர் சந்திச்சிருக்காரு?
ரஜினி முதல்ல அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னதுமே ரஜினி வந்து நடிக்கலாம், நாடால ஆசைப்படக்கூடாது அப்படின்னாரு.
அவர் ஒரு மராட்டியர், அது மாதிரி.
ஆஹ் மராட்டியன். அப்புறம் வந்து முக்கியமா வந்து அந்த டைம்ல வந்து விஜய் அரசியலுக்கு வருவாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருந்தது. அப்ப சொன்னாரு, ரஜினி வந்து மராட்டியன், இங்க வந்து வாழலாம், நடிச்சு வாழ்ந்துங்க, ஆனா எங்களை ஆளணும் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் ரஜினி வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டார் அப்படிங்கும்போது நிறைய அரசியல் கட்சி சார்ந்தவங்க சந்திக்கிறாங்க, நிறைய மேடைகளையும் அவரை பேச அழைக்கிறாங்க.
ம்.
ரீசெண்டா கூட திமுக கூட்டங்களை கூட அவர் பேசினார். ஸ்டாலின், உதயநிதி நீங்க எல்லாம் இருக்கீங்க, நீங்களே பாத்துங்க அப்படிங்கிற மாதிரியே ஒரு பேசுறத பண்ணி பார்க்க முடியுது.
அவர் தொடர்ந்து கலைஞர் அவர்கள் இருந்த காலத்துல இருந்து திமுகவுக்கு தான் ஆதரவா இருந்திருக்காரு. எதிர்த்து திமுக எதிர்த்து பேசினதே கிடையாது.
இல்ல, இப்ப ரஜினி அரசியலுக்கு வரும்போதுமே அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி, அதை தான் ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது அவர் வந்தா வந்து மதத்தை கையில முன்னெடுப்பாரு, ரஜினி அரசியல கூட வந்து வந்தா பாஜக நிலைப்பாடாதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. இப்படியான ரஜினி மீது ஒரு பார்வை இருந்தது, பாஜகவோட பிம்பம் தான் ரஜினி அப்படிங்கிற மாதிரி. ஆனா வந்து ரஜினி அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னது வந்து நல்லா யோசிச்சுதான் முடிவு பண்ணிருக்காரு. தமிழ்நாட்டுல ஒரு வெற்றிடம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்ப கூட சீமான் என்ன சொன்னாருன்னா, சுடுகாட்டுல கூட தான் வெற்றிடம் இருக்கு, அப்ப அங்க போவீங்களா அப்படின்னு ஒரு கீழ்த்தரமான ஒரு பேச்சை தான் சீமான் பேசினார்.
ம்.
அப்படி இருக்கும்போது திருப்பி மீட் பண்ணிருக்காரு, அரசியல் ரீதியா பேசணும், இருபது நிமிஷம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காரு.
ம்.
அப்ப வந்து ரஜினியை வந்து ஒரு டைம்ல சங்கி அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க ஆஹ் அப்படின்னு பத்திரிகையில கேட்டதுக்கு என்ன சங்கி லுங்கி அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான எப்போதும் போல ஒரு கருத்தை சீமான் சொன்னாரு.
ஆமா. இவர் வந்து ஒரு கட்சியோட தலைவர் எப்படி பேசணுமோ அது மாதிரி சபாநாயகரிகம் இல்லாம பேசுறாரோ சீமான் அவர்கள்.
அதான் எப்பயும் போலதான் கேட்டா நாங்க அண்ணன் தம்பிங்க அந்த மாதிரிதான், ஒரு அண்ணன் உரிமையா பேசக்கூடாது அப்படின்றாரு, அந்த மாதிரிதான் பேசிட்டு இருக்காரு. ரஜினி சீமான் கூட சேருவாரா அப்படின்னா கண்டிப்பா எதிர்ப்பு வாய்ப்பு. ஏன்னா ஒரு தமிழ்நாட்டுல வெற்றி இருக்கு, ஒரு அரசியல் நிலைப்பாட்டை தெரிஞ்சுதான் ரஜினி வந்து அரசியலுக்கு வர்றான்னு சொன்னாரு.
ஆமா.
அப்புறம் அவரே ஆஹ் யோசிச்சு இல்லை எனக்கு உடல்நிலை சரியில்லை, இதெல்லாம் ஒத்து வராதுன்னு அவரே தெளிவான முடிவுல நான் விலகுறேன் அப்படின்னு எப்படி வந்து ஒரு அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டாரோ அதே மாதிரி விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பரா என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டாரு.
அதே மாதிரி ரஜினி அவர்களும் பாத்தீங்கன்னா இப்ப அரசியலுக்கு வந்தா பல ஏச்சி பேச்சுகள் எல்லாத்தையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப எதிர்ப்பாங்க, ரொம்ப தரக்குறைவா பேசுவாங்க. அதே மாதிரி ரஜினி அவர்களுக்கு வந்து ஒரு தயக்கம் இருந்ததாக சொல்லப்படுது. என்னன்னா, ஒருவேளை அரசியலுக்கு வந்துட்டா தமிழர் இல்ல, மராட்டியன், தெலுங்கன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் மாதிரி நமக்கு பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு பயம் இருந்ததாகவும் சொல்றாங்க.
ரஜினியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அவர் ஆரம்பத்துல சொல்றதுதான், நான் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தப்ப அவரை வந்து முதல்ல நீங்க ஹீரோவா நடிக்க வாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆச்சரியப்பட்டாராம். நாங்க இருக்கிற பொறுப்பை கெடுத்துறாங்க, நானே ஏதோ வில்லன் ரோல்ல சைட் ரோல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கே அது நம்பிக்கை இல்லை. பட் அவர் ஸ்டார் ஆனது பிறகு அவருக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்பயுமே வந்து அவர் ரொம்ப தெளிவா தான் பார்ப்பார். ரஜினியை வந்து எல்லாமே வேற மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா ரஜினி வந்து என்னைக்குமே வந்து டக்குன்னு மனசுல பண்ற பேசுற ஒரு ஆள், ஒரு நபரா தான் இன்ன வரைக்கும் பார்க்க முடியுது.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு பிளான் பண்ணி தான் நான் அரசியல் போறேன் அப்படின்னு அறிவிச்சாரு. அவர் பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் விரும்புறாள், ஆன்மீகம், இமயமலை இப்படிங்கிற மாதிரி. சீமான பக்கம் ரஜினி வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தால் கூட எனக்கு என்னமோ வந்து ரஜினி கண்டிப்பா அந்த நிலைப்பாடு எடுக்க மாட்டார் அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா சீமான் பிறந்த நாள் கூட வந்து ரஜினி நேர்ல போய் வார்த்தை சொல்லணும்னு நினைச்சதாகவும் அப்புறம் வந்து சந்தர்ப்பம் கிடைக்கல அப்படிங்கிறதுனால போன்ல சொன்னதாகவும் ஒரு தகவல் இருந்தது.
ம்.
ஆஹ் இப்ப ரஜினியை போய் சீமான் மீட் பண்ணும்போது விஜய் வந்து ரஜினியோட பயங்கர ஃபேனு, பயங்கர சிஷியன் அப்படின்னு சொல்லலாம். இப்ப எட்டு மாசத்துல மட்டுமே ரெண்டு கோடி உறுப்பினர்கள் சேர்த்துட்டுதான் தவெக தரப்புல சொல்லப்படுது.
அதே மாதிரி அந்த திமுக மேடையில ரஜினி அவர்கள் பேசினார் இல்லையா, அந்த மேடையில கூட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி ரஜினி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பேட்டி எடுக்கிறப்ப துரைமுருகன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதே மாதிரி சினிமாவிலையும் பல்லு போனவன் முடி விழுந்தவன் எல்லாம் இன்னும் நடிச்சிட்டு இருக்கான், அப்ப அவங்க எல்லாம் ஒதுக்கிட்டு யங்ஸ்டர்ஸ் வந்து இது எல்லாமே அவங்களோட வாய்ப்பு பறிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரஜினி அவர்களுக்கு வந்து சாதகமா தான் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ரஜினியுமே ஒரு இடத்துல கூட கலைஞர் அவர்கள் வந்து எதிர்த்தோ விமர்சிச்சோ எதுவுமே பண்ணதில்லை.
இப்ப காலாவா இருக்கட்டும், ரஞ்சித் எடுக்கும்போது அதுல ஒரு சமூக நீதி கருத்து இருக்குல்ல, அந்த படங்களையும் அவரால் நடிக்க முடிஞ்சது. இப்ப வேட்டையன் இருக்குல்ல, வேட்டையனும் ஒரு என்ன சொன்னா ஒரு ஒரு தவறு நடக்குதுன்னா எந்த கட்சிக்காரங்களும் இதை பண்ணக்கூடாது, இப்படி ஒரு அரசு கையில் இருக்கவே கூடாது, என்கவுண்டரை பத்தி பண்ணும்போதும் சமூக நீதிக்கு ஆதரவான ஒரு படம் பண்ணிருக்காரு. அப்படிங்கும் போது அவருக்கு என்ன தோணுதோ அதுல கிளியரா இருக்காரு. இன்னைக்கு சீமான் பேசுறாரு இல்லையா, அன்னைக்கு எதிர்த்து இன்னைக்கு போய் சேர்றது இருக்குல்ல, அந்த மாதிரி ரஜினி என்னைக்குமே நிலைப்பாடு எடுத்தது இல்லை.
அதே மாதிரி ரஜினி அவர்கள் வந்து மனசுல தோன்றத சொல்றாரு, சீமான் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றாரு.
சீமான் தான் எப்பயும் ஒண்ணு லைம்லைட்ல இருக்கிறதுக்காக ஒரு விஷயம் பண்ணுவார் இல்லையா, அது மாதிரிதான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
உம் அதே மாதிரி ரஜினி அவர்கள் வந்து ராகவேந்திரா கல்யாண மண்டபம் திறந்து வச்சாங்க இல்லையா, அந்த திரைப்படோட கலைஞர் அவர்களுமே இருந்தாரு. அதுல ஒரு விஷயம் தெளிவுபடுத்திருப்பாரு ரஜினி அவர்கள். என்னன்னா, என்னோட அப்பா வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வளர்ந்தவர், என்னோட மனைவி வந்து தமிழ்நாடு, அப்ப நான் தமிழனா என்ன, நான் நான் வணங்குற ராகவேந்திராவுமே தமிழ்நாடு சேர்ந்தவர், அப்ப நான் தமிழனா நான் யாரு சொல்லுங்க, நான் வந்து தமிழன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அதே மாதிரி காவேரி பிரச்சனை வந்துச்சு இல்லையா, முதல்ல இந்தியன் அதுக்கப்புறம் தான் தமிழ்ங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பேன்.
அவர் என்ன தோணுதோ அந்த மாதிரி பேசி போறாள்.
உம்
அப்படி இருக்கிறதுனால தான் அவருக்கு அந்த முடிவு தெரிஞ்சிருக்கு, நமக்கு அரசு செட் ஆகாது.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மேடையில கூட கமலஹாசன் அவர் வந்து மணிக்கணக்கா பேசிட்டு போயிருப்பாரு. அதுக்கு ரஜினி அவர்கள் மேடையில வந்து நம்ம பேசணும்னா பேசுறவங்களுக்கு எய்தாப்புல இருக்கவங்க புரியணும், நம்ம எல்லாம் பேசினா நம்ம பெரிய அறிவாளி கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு.
இல்ல அது கமலை தான் சொன்னார் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. என்னைக்குமே கமலை விட்டு கொடுத்து ரஜினி பேசுறது கிடையாது.
அப்ப சீமான் அவர்களை சந்தித்ததும் ரஜினி சீமான் இவங்க ரெண்டு பேரும் சந்தித்தது அரசியல் ரீதியா கிடையாது, சும்மா ஒரு கலந்துரையாடல்.
இல்ல அரசியல் பேசுறதா சீமான் சொல்றாரு, ரஜினி தரப்புல இருந்து அது சொல்லப்படல.
சொல்ல முடியாத நிறைய விஷயங்கள் வேற சொல்றாரு.
ஆஹ் சொல்ல முடியாத விஷயம்னா அப்படி என்ன விஷயம் பேசிட போறாங்க அப்படின்னு இருக்குல்ல.
எனக்கு இன்னொன்னு என்ன தோணுதுன்னா, இப்ப விஜய் அவர்களை எதிர்த்ததுனால பல எதிர்ப்புகள் வந்துட்டு கட்சியில இருந்து நிறைய பேர் விலக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப போய் ரஜினி அவர்கள்ட்ட போய் ஆதரவு கேட்கிறாரோ, உங்களோட ஆதரவு கொடுங்கிற மாதிரி, அதுக்கான மீட்டிங்கா இருக்கும்.
இல்ல அப்படி கூட நீங்க அப்படி பேசினா கூட ரஜினி வந்து அந்த நிலைப்பாடு எடுக்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் இருக்கு. இன்னொன்னு அப்படி ஒரு மறுபடியும் ஒரு ஆசை இருந்திருந்தா அவர் மறுபடியும் ஓப்பனா சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
இப்ப வந்து ரஜினியை வந்து ஒரு காட்டமா நீங்க பேசிட்டு இந்த அளவுக்கு ஒரு விமர்சனம் பண்ணிட்டு இப்ப மட்டும் ரஜினி வந்து பச்சை தமிழ் ஆயிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல. சந்திப்பு என்ன வேணாலும் இருக்கலாம். இப்ப சீமான் தரப்புல சொல்றாங்களே, சீமானே சொல்லிருக்காரு நான் இருபது நிமிஷம் வந்து அரசியல் பேசுனேன் அப்படின்னு. பட் ரஜினி தரப்புல இருந்து எந்த தகவலும் வரல. அப்படியே வந்து ரஜினி அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு மீண்டும் வந்தால் கூட அது வந்து ஒண்ணும் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது அவருக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா ஒரு உடல்நலம் சார்ந்து ஒரு சிந்திக்கிற ஆளு. நமக்கு என்ன வரும் சினிமாவிலையும் சரி நிஜ வாழ்க்கையிலும் சரி, நம்மளுக்கு என்ன வரும், நம்மளை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா யோசிச்சு முடிவெடுக்கிற ஆளு ரஜினி. பட் சீமான் தரப்புலயும் சொல்றாங்க அரசியல பேசணும் அப்படின்னு.
ஆனா ரஜினி அவர் தரப்புல பேசுறாங்க.
ஆனா ரஜினி தரப்புல இருந்து அடுத்து என்ன பதில் வருது அப்படின்னு பொறுத்து தான் அதை முடிவு செய்ய முடியும்.
ஓகே.